நான் வாங்கல.
ரெண்டு பசு மாடு ஜோடிங்க. Super super.
அதெல்லாம் வாங்கடா.
என்னண்ணா பல்லு இது?
சைனும் கூட உடுக்கு பாரு, அதெல்லாம் என்னல சைனும் கூட உடுக்கு சாமி.
ஆஹா,
தீனியா புளிச்சு குடிக்கலாம், மேவு மேய்க்கும். ஏறு ஓட்டினா மாடு
தீனி புளுத்தி எல்லாமே ஜம்முன்னு சாப்பிடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜோடி ரெண்டுமே 7 6 சென மாடுங்க ரெண்டுமே.
ஒன்று 7 மாசம், ஒன்று 6 மாசம். நானா ஓட்டேன், எனக்கு ஓட்ட தீர்த்தா ஏறு ஓட்டு கழுத்து இரு விலையா சொல்லு. அதெல்லாம் இல்ல, நான் என்னன்றா உன் பேசுக்கு நான் இந்த போன வாரம் வந்த மாடுன்றாரு. திருப்பி ஏற்றி போய் அடுத்த வாரம் கூட ஏற்றின்னு வரேன். எனக்கு அதை பத்தி கவலை, எனக்கு இடம் இல்லை கட்டுறதுக்கு, மேய்க்கிறதுக்கு இடம் இல்லை, குளிச்சு போறதுக்கு இடம் இல்லை. சென மாடு ரப்பன சென மாடு இல்லை. விலைய சொல்லு.
ஏ பியா
இல்ல விலைய சொல்லு.
இப்படி வா.
அதெல்லாம் இல்ல, அது மானா மாடு கொடுத்துட்றான். சென மாடு, ஏறு கவிக்கிற மாடு, பல்லு 8 பல்லு 6 பல்லு.
வாடா, சொன்னா கேட்க அவதாலும் போய் விற்கணும். போடா கம்முன்னு போடா. சொன்னா கேட்குண்டா போடா. சொன்னா என் பேச்சு கேளு.
அது பாரு, அதுக்குதான் இவ்வளவுதான் தங்கம்.
போடா போடா, போய் வேலையை ஏய் வேலையை பாடுறா.
பல்லு சரியாதாங்க, பல்லுல கம்மி வாட்சி வாட்சி ஆக்குது. இல்ல நானா விலையா இருந்தானா?
என் பேச்சு நீ கேட்க மாட்டேன், சொன்னா கேட்கறதில்ல. ஏய் வாடா.
இல்ல நான் வாங்கல, எனக்கு
ஏய் எவ்வளோ? அவர் 50க்கு உள்ள வாங்கன்றாரு.
அவர்கிட்ட ஒரு மாடு நான் போனேன், பல்லு கம்மியாகுது.
அண்ணா வந்து அவர் ஒரு 60 ரூபாய்க்கு மேலே கேட்டார். 50 ரூபா, ஏன்னா 50 ரூபாய்க்கு உள்ளே 50 ரூபாய் கேட்டுருக்காங்க.
65 கொடு.
67 சொன்னாராம், 65 குட்டுன்னு கேட்டுட்ருக்காரு அண்ணன். பல்லெல்லாம் வந்து ஒன்று 6 பல்லுங்க, ஒன்று வந்து சரி போயிடுச்சு.
அது சென மாடு ஒரு மாடு 30,000 சென பல்லு 35,000 விற்குது.
நல்லா இருக்குடா, செட்டான போட்டா
செட்டா போட்டோம் பிரிச்சு கேட்கறான் அது 40 ரூபாய்க்கு.
எது இதா? 25 எவ்வளோ மேலே
கொடுத்துருவாங்க.
போடா
25,000 மாடு கொடுத்துருவோம். ஆனா விலையா சொன்னானா
ஏய்
சொல்றாரு, எங்க போய் ஒரு மணி நேரம் எங்க போய் மாடு பார்க்க? இந்த சைஸ்ல உனக்கு மாடு கிடைச்சா எங்க நான் வாங்கலண்ணா, வாங்கியிருந்தா கொடுத்தா.
என்ன தப்பு தான் கேட்டா
மேலதான் கப்புனுக்கிறேன் நீ. இல்ல இரு சாமி, சாமி
ரொம்ப நேரம் வந்து கட்டுப்படி ஆகாமல் பேசிகிட்டு இருக்காங்க.
கெட்டு போகாத.
அது வேணா செனப்பா.
சும்மா போய் அங்க சொல்லி.
நான் ஜோபி போடுமா 500 நீ கொடுத்தா ஜோபி போடுவாங்க.
மாடு நீ
எடுத்து வா மாடா வாடா வந்துரு ஒழுங்கா.
3 வாரம் வச்சிருந்தா அவன் வேற தான்.
தம்பி, இந்த மாட்டை நீ உங்க அத்து விடாரு, உங்க மாமனார் கொண்டு விடுற.
அதெல்லாம்
இந்த மாட்டுல எதனா தப்பு இருந்தா நான் மாட்டை கொண்டு விட்டுறேன், போடா தம்பி, மாட்டை கொண்டு உங்காட்ட நான் கொண்டு விட்டுறேன், போடா.
வாங்குறதுக்கு மாடு இல்லை.
சரக்கு போய் பாரு, போயா. நான் அந்த சரக்கு எப்படியா பாரு, சரக்குன்றது.
இது ஆல்ரெடி முடிஞ்சிச்சு ஒரு வழியா.
பவளமணி.
போகலாம். ஒரு வழியாக முடிச்சிட்டீங்களா? கண்ணுக்குட்டி ஓரளவுக்காக முடிச்சிட்டாங்க. நல்லா இருக்கு, சூப்பராக கலர் பார்த்தீங்களா, அருமையான கலர். நம்ம ஊருக்கு தான் போதா? திருப்பதி அண்ணா கிட்ட வந்து வாங்கியிருக்காங்க. என்ன பஸ் சைட்லேயே ஒதிக்குது.
வாங்க பாரு, நான் சொன்னா மட்டும்
என்னத்துக்கு என்ன தூங்கிறீங்க?
ஓனரே, இந்த மாதிரி மாடு நல்லா இருக்கிற மாடு மாதிரி இருந்தா நான் வித்துட்டு போய் ஓட்டானே. இந்தானுக்கிற மாடு மாதிரி இருந்தா ஓட்டானே, வித்துட்டு போக மாட்டேன்.
அப்படியே நில்லு போதும். வேலை வாங்காத.
வேலை வாங்கல போ, சொன்ன கேட்டு நீ காட்டு.
அதெல்லாம் வேணாம்.
மாட போ, கொஞ்ச நேரத்துல சொன்ன கேளு போ. பொருள் நல்லது.
அவர் கேட்க
நல்லது போ. எங்க ஓனர் காட்ட இந்த கிராக்கி மாடு வாங்குற கிராக்கி இருந்தா நான் காத்தால போட்டுட்டு போேன். நீ காட்டேன்னு சரி கேளு. நான் கேளு நானும்.
இதுக்கு தான் காசு, எங்களுக்கு அது பிடிக்கல.
எது எது அதுதான் அந்த மாதிரி இருந்தா நான் மாட்டை ஓட்டானே வித்துட்டு போவேன்.
அதுதான் ரொம்ப இதாக்குது ஒட்டக மாட்டெல்லாம்.
எது போய் ஒட்டகன்னு சொல்லக்கூடாது முதலாளி.
ஆனா ரைட்டுண்ணா, அது இருக்குது, நான் பேசிடல.
எது தள்ளி கூட கொடுத்துடலாமான்னு பாக்குறேன். மாட்டை எங்கப்பா கேக்குறாரு? இந்த மாட்டை ஓனரா, இந்த மாட்டை கொடுக்கூடாது.
நானும் சொல்லிட்டேண்ணா,
நான் கஞ்சில 10 மணி வந்து நானும் ஓனர் நின்று உட்காந்து வந்து வாங்கிட்டு வந்தேங்க. வட்டி காட்டுறதான் அப்படிக்குது, இங்கிறதான் அப்படிக்குது. யாரும் என்ன பண்ண முடியும் சொல் பார்க்கலாம்.
சொல்லிட்டு நானும் கம்மியாலும் சொல்ல.
ஆடு பல்லே வைக்கல, பல்லு துறப்ப எப்படிக்குது மாடு.
அவர் எங்கேயோ
ஆ ஆ வா கோவிந்தராஜனா,
ஆனா கேட்டுனா பிடிச்சி கூட
எவ்வளோ நீ சொல்லிட்டு 1500 பரவாயில்ல.
வேணாம்.
இல்லை இல்லை மாணா போனா போனா
கேட்டுனா ஒண்ணா ஒண்ணா வேணாம்.
இல்லை இல்லை மாணா மாணா
கிட்ன உண்ணா உண்ணா உடுனா அட உடுனா.
இல்லை மானா தப்பா இல்லை இல்லை மானா மானா தப்பா இல்லை
இதுல போய் எனக்கு தப்பு ஆகிற மாதிரி தான் கேட்டுக்கிறேன்.
தள்ளி கேட்க
தள்ளி தான் கேக்குறேன்.
தள்ளிதான் மானா.
உடுனா உடுனா விட்டு போகணும்.
ஏன்னா அந்த மாட்டை 95,000 சொல்றேன். அந்த மாட்டை போய் என்ன மாடு அதை விட ஒரு பாயிண்ட் கம்மி நிறத்துல எப்படி மாட்டா வரத்துல.
உடுனா அட உடுனா உடுனா அண்ணா
இல்ல இல்ல மன தப்பு, காலைக்கெல்லாம் மனம் இல்ல மனண்ணா இல்ல மன தப்பு.
உடுனா.
ஆனா போ எதுனா அந்த மாட்டை விடு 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 விடு.
ஏன்னா இது என்னடா மாடு, இதுதானா மாடு?
எது மாடு? அத போய் என்ன மாடு? அது மாடு நான் குடிச்ச ஊத்து.
என்னடா மாடு?
ஆனா மாடு குடி தவிடு ஊத்துறதுனாப்பா, கண்டிப்பா தவிடு ஊத்துறதுனாப்பா.
தவிடு ஊத்துல
வா ஊத்துறதுனா மாடு புள்ள ஏத்திட்டு வந்துட்டு தவிடு ஊத்துறதுல எத்த ஆஹா சரிதான்.
எங்க நாட்டுல இது கையில கூட முட்ட மாட்டான். இத உடுனா உண்ணா உண்ணா
உங்க நாட்டுக்காரன் வந்து மேல் நாட்டுக்காரன் வந்து இந்த மாதிரி தான் கேக்குறான். இல்ல மனா
உண்ணா
இல்ல இல்ல
உடுனா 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 உடுனா
எவ்வளோ முதல்ல இந்த மாடு ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்து போ. உள்நாட்டு பசங்க ஏட்டு கேட்டு கொஞ்சம் பெரிய கழிப்பை போட்டோம்னா கொஞ்சம் முன்ன பண்ணதான் ஆயிடும். நான் இருக்கிறது சொல்றேன், நைஸா ஓட்டி வச்சுக்கிறேன். நான் போய் எல்லாம் பேச மாட்டேன். மாட்டை இல்ல இருக்கிறத சொல்றேன், நல்லா செய்ய அழகா போ. மாட்டை வரதுடா இருக்கிறத சொல்றேன்.
உடுனா உடுனா உடுனா
சாணிக்குதா பக்கல
உடுனா திருப்பதி.
இல்ல வாய் கேட்கற வேலை கூட நீ கேட்கற இல்ல மனா தப்பு. இல்ல இல்ல மனா தப்பு. இல்ல மனா.
கூட அவரும் சொல்லிக்கிறார் கூட.
இல்ல மானா என்ன போடா அந்த மாடு அது போய் இந்த சரக்கு போய் மாட்டை தள்ளி வித்துட்டு அப்புறம் கண்டிப்பா தள்ளி தான் வைக்கிறேன்.
இதுல தள்ளி விக்கிறியா?
அப்படி போடா போடா, அப்படி கிட்ட போடா. இத்தினி சொல்ல மாட்டை வந்தாலும் இந்த மாட்டை விற்காத போனா அந்த மாட்டு வியாபாரத்துக்கு அழகாடாது. அப்புறம் ஐ போடா போடா, நான் பிடிச்சி கையில் ஐ போடா ஐ போடாமா ஐ போடா.
ரேட்டு கட்டுப்படி ஆகல, கிருஷ்ணன் போயிட்டார் மறுபடியும். நீங்கள் பார்த்துட்டீங்க அந்த ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 1.50 சொல்லியிருக்காங்க. ஒன்று பல்லு என்னென்ன சொன்னீங்க?
பல்லு ஒன்று வச்சு ஒன்று
ஒன்று வச்சிருக்குது, ஒன்று வைக்கலிங்க. ஒன்று செவலெல்லாம் இருக்குது. இது அதுவும் இது வந்து பில்லெல்லாம் இருக்குது, அதுவும் பிள்ளை தான். கொஞ்சம் பிளாக் கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் ஆகி வந்துருக்குது.
இதுதான் ரைட்டா மாடு, இதுதான் ரைட்டா மாடு.
ஏர் ஓட்டிகிட்டு இருக்கா பழகணுமா?
இல்லை ஏழு ஓட்டி
ஓட்டிகிட்டு இருக்குங்க. சரி சரி.
எவ்வளோ வேணா காத்துட்டு மாடு, ஒரு ஜாதி குளத்து மாடு, ஒரு
ஏர்லாம் வந்து ஓட்டிகிட்டு இருக்குங்க, பழக தேவையில்ல. ஆல்ரெடி வந்து ஏர் ஓட்டிகிட்ருக்கு.
இந்த கையில மாடு வாங்க நீ தான் நான் தள்ளி விட்டு 10 மாடு கண்டிப்பா சொல்றேன். இல்லைன்னா மானா என்ன?
நல்ல ஒரு தரமான வளர்ப்பு கன்றுக்குட்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த matrapalli தாங்க, திருப்பத்தூர் மாவட்டம் matrapalli santhai. இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை நடக்குங்க. காலையில் ஒரு 6 மணிலேருந்து 9 மணிக்கு. காலையில் வந்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தரமான கன்று ஜோடி கன்று குட்டிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா matrapalliயில் தாங்க வாங்க முடியும். matrapalliயை பொறுத்த வரைக்கும் நாட்டு மாட்டுக்கு இந்த மாதிரி கலர் மாடுங்க, துறிஞ்சலான மாடுங்க தாங்க இங்கே அதிகம் ஜாஸ்தியாக வரும். ஸோ கன்றுக்குட்டிகளை பாருங்கள் எவ்வளோ தரமாக இருக்குது, அழகாக இருக்குது பாருங்கள். அண்ணா பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுறாரு. விழுப்புரத்துலேருந்து வந்திருக்காரு. எத்தனை கன்றுக்குட்டி நான் வாங்கியிருக்கீங்க?
4 கன்று வாங்கியிருந்தோம். 2 பேரும் வந்திருக்கோம்.
ஆ
கூட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார். அவர் 2 கெடேரி கன்று வாங்கியிருக்காரு. நம்ம 2 சேங்கன் கன்று வாங்கியிருக்கோம்.
சரி சரி சரி, வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறீங்க.
வளர்ப்பு.
ஆ சரி. கண்ணு காமிங்கண்ணா அப்படியே. ஸோ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா 2 காளை கன்று வாங்கியிருக்காரு. ஃப்ரெண்டு வந்து 2 கிடாரி கன்று 2 வாங்கியிருக்காருங்களா. இதுதான் ஒரு காளை கன்று வாங்கியிருக்கிற கண்ணுங்க. ஓகே ஓகே ஓகே. கிடாரி கன்று அதுங்களா?
இது 2 கிடாரி, இதுவும்.
ஆ சரி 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 சரிண்ணா சரிண்ணா. இது காளைக்கன்று எவ்வளோ ஜோடி போச்சு? 36. காளைக்கன்று வந்து ஒரு 36 ரூபா போயிருக்குங்க. ஓகே, நல்லா வளர்ப்புக்கு அவர் பார்த்து வாங்கிட்டார். விழுப்புரத்துலேருந்து வந்திருக்கார். சரிண்ணா. கன்றுக்குட்டி பாருங்கள், ரொம்ப நேரம் வியாபாரத்துக்கு அப்புறம் ஒரு 60 ரூபாய்க்கு மேலே முடிஞ்சிருக்குங்க அந்த கன்றுக்குட்டிக்கு ஜோடி. பல்ல வைக்காத கன்றுக்குட்டி.
நம்ம ஆளுங்க சொல்லுவாங்க.
இங்கே ஒரு அருமையான வந்து ஜோடி ஒன்று இருக்கிற காளைங்க தான். ஐயா கிட்ட கேட்போம் என்ன ரேட்டுக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட வந்து கேட்போம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ஒன்று சொல்லியிருக்கீங்க. பல்லையா? ஒன்று போட்டு ஒன்று எந்த ஊர் காளைங்க? சீரம்பட்டி. சரி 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 சரி. ஒன்று சொல்லியிருக்காங்களாம். 1 லட்ச ரூபா வந்தால் கொடுத்துட்றதா வந்து சொல்லி 1.10 சொல்லி 1 லட்ச ரூபா வந்து கொடுத்துரு. ஒன்று போட்டிருக்கான், ஒன்று வந்து போகிற சீரம்பட்டியிலேருந்து கொண்டு வந்திருக்காரு ஐயா. நல்லா மாடுங்க. ஏரெல்லாம் ஓட்டுதுங்களா? ஆ, ஏரெல்லாம் வந்து ஓட்டுதுங்களாங்க காளை. நல்ல ஐயா, கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறாப்புல. அந்த மாதிரி சொல்லிட்டா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாருக்கிட்டுமே ரேட்டு டீட்டெயில் எல்லாமே கேட்டு வந்து சொல்லலாம். சில பேரெல்லாம் மூஞ்சி காமிச்சிடுறாங்க, அதனால் வந்து நம்மளால் கேட்க முடியலைங்க. Okay okay.
எவ்வளோமா வாங்கி தெரியுமா? வரவா
காசு மாட்டி என்னத்தியா
ஏய் இவரெல்லாம் துட்டுலாம் மாடுக்கு தெரியுமா எனக்கு?
ஒன்றும் நம்ம அருணதி பேச மாட்டேங்கிறாங்க. கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த காளையில் ஜோடி வந்து 95,000 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. அது எப்படி இருக்குது பாருங்க, ஹைட்டு பார்த்தீங்களா? தாத்தா வந்து பிடிச்சிட்டு இருக்காரு பாருங்க. சரியான காளைங்க, நல்லா பெரிய ஹைட்டு, நல்லா ஹைட்டு காளை.
சரி, அதை பார்த்தலாம்.
சனிக்கிழமை வந்துடுறேன், வா. சந்தைக்கு வரேன் வா. அப்படி போய் அப்படி போய் நான் அப்படி பஸ் ஏற்றி வந்துடுறேன்.